Hello, praise Lord. ஆதியாகமம் வேத வினாவிடை அதிகாரம் 1. ஆதியிலே தேவன் எவைகளை சிருஷ்டித்தார்? வானத்தையும் பூமியையும். தேவன் வானத்தையும் பூமியையும் எப்போது சிருஷ்டித்தார்? ஆதியிலே. ஆதியிலே யார் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தது? தேவன். பூமி எப்படி இருந்தது? ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய். எது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது? பூமி. ஆழத்தின் மேல் என்ன இருந்தது? இருள். இருள் எங்கே இருந்தது? ஆழத்தின் மேல். யார் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்? தேவ ஆவியானவர். தேவ ஆவியானவர் எங்கே அசைவாடி கொண்டிருந்தார்? ஜலத்தின் மேல். தேவன் முதலாவது எது உண்டாக கடவது என்றார்? வெளிச்சம். தேவன் எவைகளை வெவ்வேறாக பிரித்தார்? வெளிச்சத்தையும் இருளையும். தேவன் வெளிச்சத்திற்கு என்னவென்று பெயரிட்டார்? பகல். தேவன் இருளுக்கு என்னவென்று பெயரிட்டார்? இரவு. தேவன் இரண்டாம் நாள் எதை சிருஷ்டித்தார்? ஆகாய விரிவு. தேவன் ஜலத்தின் மத்தியில் என்ன உண்டாக கடவது என்றார்? ஆகாய விரிவு. தேவன் எங்கு அல்லது எதன் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றார்? ஜலத்தின் மத்தியில். ஜலத்தினின்று ஜலத்தை எது பிரிக்க கடவது என்றார்? ஆகாய விரிவு. தேவன் எதற்கு பிரிவு உண்டாக்கினார்? ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவிற்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும். தேவன் ஆகாய விரிவுக்கு என்னவென்று பெயரிட்டார்? வானம். தேவன் எது ஓரிடத்தில் சேரவும் எது காணப்படவும் கடவது என்றார்? வானத்தின் கீழ் இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். தேவன் எதற்கு பூமி என்று பெயரிட்டார்? வெட்டாந்தரைக்கு. தேவன் வெட்டாந்தரைக்கு என்னவென்று பெயரிட்டார்? பூமி. தேவன் சேர்ந்த ஜலத்திற்கு என்ன பெயரிட்டார்? சமுத்திரம். தேவன் எதற்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார்? சேர்ந்த ஜலத்திற்கு.
தேவன் பூமி எதை முளைப்பிக்க கடவது என்றார்? புல், விதையை பிறப்பிக்கும் பூண்டு, பூமியின் மேல் தங்களின் தங்கள் விதைகளை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்கள். பூமியானது எதை முளைப்பித்தது? புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையை உடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களை முளைப்பித்தது. பூமியின் மேல் தங்களின் தங்கள் விதையை உடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே எது கொடுக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார்? கனி விருட்சங்கள். வானத்திற்கு இன்னொரு பெயர் என்ன? ஆகாய விரிவு. தேவன் எங்கே சுடர்கள் உண்டாகக் கடவது என்றார்? வானம் என்கிற ஆகாய விரிவிலே. எதற்காக சுடர்களை உண்டாக்கினார்? பகலிற்கும் இரவிற்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக. தேவன் சுடர்கள் எதற்கு இருக்க கடவது என்றார்? அடையாளங்களாகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும். அந்த சுடர்கள் எங்கே பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார்? பூமியின் மேல் பிரகாசிக்க. தேவன் எப்படிப்பட்ட சுடர்களை எத்தனை உண்டாக்கினார்? மகத்தான 2 சுடர்களை உண்டாக்கினார். பகலை ஆள என்ன சுடர்? இரவை ஆள என்ன சுடர்? பகலை ஆள பெரிய சுடர், இரவை ஆள சிறிய சுடர். சுடர்களோடு கூட தேவன் எவைகளை உண்டாக்கினார்? நட்சத்திரங்களை. சுடர்களை எங்கள் பிரகாசிக்கணும்னு தேவன் சொன்னார்? பூமியின் மேல். எதற்காக சுடரை தேவன் ஆகாய விரிவிலே வைத்தார்? பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாகவும். நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் எது திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என்றார்? ஜலம். ஜலமானது எதை திரளாய் ஜெனிப்பிக்க கடவது என்றார்? நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பறவைகளையும். தேவன் ஐந்தாம் நாளில் எதை சிருஷ்டித்தார்? மகா மச்சங்கள், சகலவித நீர்வாழும் ஜந்துக்கள், சகலவித பட்சிகள். தேவன் எவைகளை ஆசிர்வதித்தார்? மகா மச்சங்கள், சகலவித நீர்வாழும் ஜந்துக்கள், சகலவித பட்சிகள். தேவன் மகா மச்சங்கள், சகலவித நீர்வாழும் ஜந்துக்கள், சகலவித பட்சிகளை என்னவென்று சொல்லி ஆசிர்வதித்தார்?
நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள். பறவைகள் பூமியில் பெருகக் கடவது. எது நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் பிறப்பிக்க கடவது என்றார். பூமியானது. ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்கள் எவை? நாட்டு மிருகம், ஊரும் பிராணி, காட்டு மிருகம். தேவன் எப்படி மனுஷனை உண்டாக்குவோமாக என்றார்? நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும். தேவன் மனுஷனை எவைகளை ஆளக்கடவது என்றார்? சமுத்திரங்கள், சமுத்திரத்தின் மச்சங்கள், ஆகாயத்து பறவைகள், மிருக ஜீவன்கள், பூமி அனைத்தும், பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும். தேவன் மனுஷனை எப்படி சிருஷ்டித்தார்? தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். தேவன் மனுஷனை எப்படி சிருஷ்டித்தார்? ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். தேவன் மனுஷனை என்ன சொல்லி ஆசிர்வதித்தார்? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசிர்வதித்தார். எதை மனுஷனுக்கு ஆகாரமாக கொடுத்தார்? பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களான சகலவித விருட்சங்களையும் மனுஷனுக்கு ஆகாரமாக கொடுத்தார். தேவன் பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் எதை ஆகாரமாக கொடுத்தார்? பசுமையான சகல பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தார். தேவன் யாருக்கு பசுமையான சகலவித பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தார்? பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊரும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும். இறைவனின் படைப்பை பற்றி கூறுக. ஒன்றாம் நாள் வெளிச்சம், இரண்டாம் நாள் ஆகாய விரிவு, மூன்றாம் நாள் வெட்டாந்தரை, சமுத்திரம் மற்றும் தாவரங்கள், நான்காம் நாள் சுடர்கள், ஐந்தாம் நாள் கடல் உயிரினங்கள் மற்றும் பறவைகள், ஆறாம் நாள் நிலவாழ் மிருகங்கள் மற்றும் மனிதன், ஏழாம் நாள் ஓய்வு. தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் என்ன செய்தார்? பார்த்தார். தேவன் எதை பார்த்தார்? தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தபோது அது எப்படி இருந்தது? மிகவும் நன்றாய் இருந்தது. தேவன் சிருஷ்டித்தவைகள் எவை? வானம், பூமி, மகாமச்சம், சகலவித நீர் வாழும் ஜந்துக்கள், சகலவித பட்சிகள், ஆணும் பெண்ணும். தேவன் உண்டாக்கினவைகள் எவை? பகலையாள பெரிய சுடர், இரவையாள சிறிய சுடர், நட்சத்திரங்கள், காட்டு மிருகம், நாட்டு மிருகம், ஊரும் பிராணி.
தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பில் எவைகளை நல்லது என்று சொன்னார்? வெளிச்சம், பூமி, சமுத்திரம், புல், பூண்டு, விருட்சம், சுடர்கள், மகாமட்சம், நீர் வாழும் ஜந்துக்கள், பறக்கும் பறவைகள், காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள். தேவன் எந்த நாளில் நல்லது என்று சொல்லவில்லை? இரண்டாவது நாளில். தேவன் எந்த நாளில் இரண்டு முறை நல்லது என்று சொன்னார்? மூன்றாவது நாளில். ஆதியாகமத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள், எத்தனை வசனங்கள் உள்ளன? 50 அதிகாரங்கள், 1533 வசனங்கள் உள்ளன. ஆமேன். நன்றி.